மனிதன் தேவதை தரும் தங்கக் கோடாரியை வாங்க மறுக்கிறான். தேவதையோ இரும்புக் கோடாரியை எடுத்துத் தர மறுக்கிறது. கதை தெரிந்தவர்கள் கதையை தொடரும் முன் காரணம் என்னவாக இருக்கும் என்று சிறிது நேரம் யோசியுங்களேன். பல வருடங்களாக உறங்கிக் கிடந்த என்னை உன் செயல் எழுப்பியது. என்ன ஆயிற்று? பயப்படாதே, நான் ஒரு தேவதை, உனக்கு உதவத்தான் வந்திருக்கிறேன்.
என் கோடாரி தண்ணீரில் விழுந்து விட்டது.
இதோ நான் எடுத்துத் தருகிறேன். இதோ உன் கோடாரி.
என் கோடாரி இதுவல்ல, இது வெள்ளிக் கோடாரி என நினைக்கிறேன்.
இரு, வருகிறேன். இதோ உன் கோடாரி.
என் கோடாரி இதுவல்ல, இது தங்கக் கோடாரி என நினைக்கிறேன். எனது கோடாரி இரும்புக் கோடாரி.
உன் நேர்மையை சோதித்தேன். வெள்ளிக் கோடாரி மற்றும் தங்கக் கோடாரி இரண்டையும் உனது நேர்மைக்கு பரிசாகத் தருகிறேன்.
வேண்டாம், எனக்கு என் இரும்புக் கோடாரி மட்டும் போதுமானது.
முட்டாள், அதிர்ஷ்ட தேவதையை அலட்சியப்படுத்துகிறாயே. ஓஹோ, உழைப்பே உயர்வு தரும் என்று தத்துவம் பேசப் போகிறாயா? இரு இரு, இப்போதுதான் கவனிக்கிறேன். மரத்தின் நுனிக்கிளையில் உட்கார்ந்து கொண்டு அடிக்கிளையை வெட்டி கொண்டு இருக்கிறாயே. தண்ணீரில் விழுந்து இறந்து விடுவாய். அடிமுட்டாள், வடிகட்டின முட்டாள்.
உங்களது பேச்சிலிருந்து நீங்கள் தேவதைதானா என்ற சந்தேகம் எனக்கு வந்துவிட்டது. அதற்காக உங்களை நான் முட்டாள் என்று கூறிவிட மாட்டேன். நீங்கள் தூக்க கலக்கத்தில் பேசுகிறீர்கள் என்ற உங்களது சூழ்நிலையை நான் நன்கு புரிந்து கொண்டிருக்கிறேன்.
என்ன சொல்கிறாய்? விளக்கமாகச் சொல்.
நான் தண்ணீரில் பாய்ந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தேன். ஆனால் துணிச்சல் வரவில்லை. அதனால் தான் இப்படி நுனிக்கிளையில் உட்கார்ந்து கொண்டு அடிக்கிளையை வெட்டிக்கொண்டே இருந்தால் எப்போது வேண்டுமானாலும் கிளை முறியலாம், எப்போது வேண்டுமானாலும் நான் தண்ணீரில் மூழ்கி இறக்கலாம் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டேன்.
நான் தரும் வெள்ளிக்கோடாரியை விற்றால் நீ பல வருடங்கள் சந்தோஷமாக வாழலாம். தங்கக் கோடாரியை விற்றால் உனது மூன்று தலைமுறையும் நன்றாக வாழலாம்.
உங்களுக்கு இன்னும் தூக்கம் கலையவில்லை என்று நினைக்கிறேன். பிறப்பால் நான் ஒரு கோடீஸ்வரன். எனக்கு தீராத, குணப்படுத்த முடியாத வியாதி உள்ளது. அது தரும் பல வருட வேதனையிலிருந்து தப்பிக்கவே நான் தற்கொலை செய்து கொள்ள முயற்சித்தேன். ஒருவரது சூழ்நிலை தெரியாமல் அவரை எடை போடவோ, வார்த்தைகள் மற்றும் செயலால் காயப்படுத்தவோ முயற்சிக்க வேண்டாம்.
மன்னிக்கவும், நீ உன் முயற்சியை தொடரலாம். அதற்காக உனது இரும்பு கோடாரியை எடுத்துத் தரும் முட்டாள்தனத்தை நான் செய்வேன் என்று எதிர்பார்க்காதே. தற்கொலை செய்வது பாவச் செயல். அதிர்ஷ்ட தேவதையாகிய எனக்கு உன் நோயை குணப்படுத்தக்கூடிய சக்தி இல்லை. வருந்துகிறேன், வருகிறேன்.